25.1.2025 வாஸ்து நாள் சபலா ஏகாதசி. இந்த ஒரு இலை உங்கள் கையில் இருந்தால் போதும், வருடம் முழுவதும் உங்கள் கையில் பணம் புரளும், குபேர யோகமே உண்டாகும். இதை குபேர மூலிகைன்னு சொல்லுவாங்க. அது எப்படி செய்யணும் அப்படிங்கிறத இந்த பதிவில் பார்க்கலாம். வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கெல்லாம் ஷேர் பண்ணுங்கள். புதுசாக நம்ம சேனலை பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் செய்ய மறந்துடாதீங்க. வீடியோ வந்து ஸ்கிப் பண்ணாமல் பார்த்தீங்கன்னா தான் நான் எந்த நேரத்தில் செய்ய சொல்கிறேன், அது எதனால் செய்ய சொல்கிறோம் அப்படிங்கிற காரணமெல்லாம் முழுமையாக உங்களுக்கு புரியும். இது வந்து கிராமப்புறங்களில் ஈஸியாக கிடைக்கும். ஆனால் நகர்ப்புறங்களில் இது கொஞ்சம் கிடைக்கிறது கஷ்டம்தான். அப்போ எப்படிங்க செய்யறது, நாங்கள்லாம் பாதி பேர் டவுனில் தான் இருக்கோம் அப்படின்னு நீங்கள் கேட்பீங்க. உங்களுக்கும் வழி இருக்குது. இது நாட்டு மருந்து கடையில் போனீங்கன்னா இந்த மூலிகை வந்து கிடைக்கும். லக்ஷ்மி குபேர மூலிகை அப்படின்னே கிடைக்கும். எதனால் நான் வந்து இந்த மூலிகையை இந்த நாளில் பயன்படுத்த சொல்கிறேன் அப்படிங்கிறதையும் தெரிஞ்சுக்கலாம். இன்றைக்கி நாள் பார்த்தீங்கன்னா வாஸ்து நாள் அப்படின்னு சொல்லுவாங்க. வருடத்தில் 8 நாள் தான் வந்து வாஸ்து பகவான் வந்து கண் விழிச்சிருப்பார் அப்படின்னு சொல்லுவாங்க, கேள்விப்பட்டிருப்பீங்க. அது மாதிரி இந்த ஜனவரி 25.1.2025 இன்ற பார்த்தீங்கன்னா வாஸ்து பகவான் கண் விழித்திருக்கக்கூடிய நாள். இந்த நாளை நம்ம பயன்படுத்திக்கணும். அடுத்து பார்த்தீங்கன்னா மார்ச் மாதம்தான் வருது. ஓம் வாஸ்து பகவானே போற்றின்னு இந்த வாஸ்து நாளாகிய 25.1.2025 அந்த வாஸ்து நேரத்தில் உங்களால் முடிஞ்ச அளவு ஓம் வாஸ்து பகவானே போற்றின்னு மனதுக்குள்ளேயோ இல்லை வாய் விட்டோ நீங்கள் சொல்லிக்கிட்டு இருந்தீங்க அப்படின்னா உங்களுக்கு கட்டாயம் வீடு நிலம் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் தீரும். இந்த வாஸ்து பகவான் கண் விழித்து இருக்கக்கூடிய இந்த நாளில் இந்த லக்ஷ்மி குபேர மூலிகையை நம்ம பயன்படுத்தணும் அப்படின்னா வீடு, வண்டி, வாகனம், சொத்து, நிலம், நமக்கு பணம் நிறைய பொருளும் குபேர யோகம் உண்டாகும். ஏன்னா இந்த மூலிகை வந்து ஏவல், பில்லி, சூனியம், செய்வினை, கண் திருஷ்டி, பொறாமையால் வரக்கூடிய எதிர்மறை சக்தி இதையெல்லாம் போக்கும். தீய சக்திகளை விரட்டக்கூடிய சக்தி உடையது. அதனால தான் இதை பேய் விரட்டி அப்படின்னு சொல்கிறாங்க. பேயை மட்டும் விரட்டக்கூடியதில்லை, அதாவது தீய சக்திகள் நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய கண்ணுக்கு தெரியாத சூக்ஷ்ம ரூபத்தில் எத்தனையோ சக்திகள் இருக்கும். அதுதான் நமக்கு வந்து முன்னேறுவதற்கு தடையாக இருக்கும், நமக்கு பணம் வருவதற்கு தடையாக இருக்கும். பேயை மட்டும் விரட்டுறதில்ல, நோயையும் சேர்த்து விரட்டக்கூடிய அற்புதம் சக்தி உடையது தான் இந்த மூலிகை. அதனால தான் இதை லக்ஷ்மி குபேர மூலிகை அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த லக்ஷ்மி குபேர மூலிகையை வந்து நம்ம வீட்டில் வச்சு வளர்க்கக்கூடாது. ஆனால் கிராமப்புறங்களில் கிடைக்கும். அதே போல் நாட்டு மருந்து கடையில் கிடைக்கும். இது இலை பச்சையாக இருந்தது அப்படின்னா ரொம்ப விசேஷம். கிடைக்கலன்னா நம்ம நாட்டு மருந்து கடையில் தான் வாங்கி வச்சுக்கணும். இது வந்து மனித ஆத்மாவிற்கு எதிரான மின்காந்த கதிர்களை வந்து இந்த மூலிகை வந்து வெளியிடக்கூடிய சக்தி உடையது. அதனால தான் இந்த மூலிகையை வந்து நம்ம வீட்டில் இது மாதிரி செய்யறப்ப வீட்டில் இருக்கக்கூடிய எதிர்மறை சக்திகளெல்லாம் வெளியேற்றும், நேர்மறை சக்திகளை நமக்கு கொண்டு வந்து சேர்க்கும். அப்படிங்கிறதுனால தான் சித்தர்கள் வந்து நமக்கு இனம் கண்டு அந்த காலத்தில் சொல்லியிருக்காங்க. இந்த மூலிகையை நம்ம பயன்படுத்தினதும் வீட்டில் வந்து கூரையை பிச்சுக்கிட்டு பணம் கொட்டுன்னு யாரும் சொல்லலை. இப்போ எவ்வளவோ கஷ்டப்பட்டு உழைக்கிறாங்க, ஆனாலும் வாழ்க்கையில் முன்னேற்றத்தையே காண முடியல. ஏன் அப்படின்னா மற்றவர்களோட கண் திருஷ்டியினால சில பாதிப்புகள் ஏற்படும். நமக்கே தெரியாமல் நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய எதிர்மறை சக்திகள்னால நம்மளுடைய முன்னேற்றம் தடைபடும் இல்லையா? அதையெல்லாம் உடைச்சி தகர்த்தெறியக்கூடிய சக்தி வாய்ந்தது தான் இந்த பரிகாரங்கள்லாம். இந்த பரிகாரங்களெல்லாம் நம்ம தொடர்ந்து ஏதாவது ஒன்றை செஞ்சுக்கிட்டு வர்றப்ப நம்மளுடைய வாழ்க்கையில் நிச்சயமாக நல்ல ஒரு முன்னேற்றம் ஏற்படும். நான் ஏற்கனவே வந்து வாஸ்து பகவான் விழித்திருக்கக்கூடிய நாள் இன்றைய நாள்னு சொல்லிட்டேன். அது மட்டும் இல்லை, இன்னைக்கு பார்த்தீங்கன்னா சபலா ஏகாதசி அப்படிம்பாங்க. சபலா ஏகாதசி அப்படின்னா என்னன்னா, தை மாசத்துல தேய்பிறையில வரக்கூடிய ஏகாதசியை சபலா ஏகாதசி அப்படிம்பாங்க. இன்றைய நாள் வந்து சனிக்கிழமையில வருது. அதனால இந்த ஏகாதசியும் சனிக்கிழமையும் சேர்ந்து வர்றதுனால மிக சக்தி வாய்ந்த நாள். கூடவே வாஸ்து பகவானும் கண் விழித்திருக்கக்கூடிய நாள் இல்லையா? அதனால இந்த மூன்றும் சேர்ந்து வர்றதுனால மிக மிக சக்தி வாய்ந்த நாள். இந்த நாள் வந்து பெருமாளுக்குரியதுன்னு நமக்கு தெரியும். ஏகாதசினாவே பெருமாளுக்குரியது. இன்றைய நாளில் மகாலட்சுமிக்கு உரிய பரிகாரத்தை தான் நம்ம செய்ய போகிறோம். அதாவது இந்த செடியை பார்த்தீங்கன்னா குபேர மூலிகைன்னு சொல்லுவாங்க. இந்த திரியை பார்த்தீங்கன்னா லக்ஷ்மி குபேர மூலிகை திரி அப்படின்னு சொல்லுவாங்க. இது நாட்டு மருந்து கடையில் கிடைக்கும்னு நான் சொன்னேன் இல்லையா? இதுக்கு பேர் பார்த்தீங்கன்னா பெருந்தும்பை, பேய் மிரட்டி அப்படின்னு சொல்லுவாங்க. தும்பை வகையிலேயே ஒரு பெரிய இலையோடு சேர்ந்ததுனால இதுக்கு பேர் பெரும் தும்பை. பேய் மிரட்டி அப்படிங்கிற காரணம் என்ன அப்படிங்கிறத நான் ஏற்கனவே உங்களுக்கு சொல்லிட்டேன். இன்றைய நாளில் வாஸ்து நேரம் எப்போ இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா 10:41லேருந்து 11:17 வரை இருக்குது. சபலா ஏகாதசின்னு சொல்லக்கூடிய ஏகாதசி நேரம் பார்த்தீங்கன்னா இரவு 7:34 வரை இருக்குது. சரி, இப்போ இந்த பரிகாரத்தை எப்படி செய்யலாம் அப்படிங்கிறத பார்க்கலாம். இதுக்கு ஒரு அகல் விளக்கு எடுத்துக்குங்க. அது புது அகல் விளக்காகவும் இருக்கலாம், பழைய அகல் விளக்கு பயன்படுத்தினதாகவும் இருக்கலாம். ஆனால் அதை கழுவி சுத்தம் செய்து மஞ்சள் குங்குமம்லாம் வச்சு எடுத்து வச்சுக்குங்க. அடுத்து இந்த இலை பச்சையாக கிடைச்சது அப்படின்னா உங்களுக்கு நல்லது. அது கிடைக்கல அப்படின்னா அதற்கு நாட்டு மருந்து கடையில் காஞ்ச இலையாக இது மாதிரி திரியாவே விற்கும். லக்ஷ்மி குபேர மூலிகை திரி அப்படின்னு கிடைக்கும். இப்போ இந்த மூலிகையை வந்து பச்சையாக கிடைக்கிது அப்படின்னா அந்த இலையாவே நீங்கள் பார்த்தீங்கன்னா அப்படியே நல்லெண்ணெயில் நனைச்சிட்டு எண்ணெய் ஊற்றி ஏற்றுனீங்க அப்படின்னா உங்களுக்கு விளக்கு தீபமானது எரியும். இதை வந்து நீங்கள் திரியாக திரிச்சும் இது மாதிரி திரி போல் விளக்கு ஏற்றலாம். ஆனால் நல்லெண்ணெயோ தேங்காய் எண்ணெயோ விளக்கெண்ணெயோ அதில் வந்து நம்ம நல்லா நனைச்சிட்டு அதுக்கப்புறம் இப்படி வச்சிங்க அப்படின்னா நல்லா எரியும். நின்று 1 மணி நேரத்துக்கு திரி மாதிரியே எரியும். பச்சை இலை எப்படி எரியுது, எவ்வளவு நின்று எரியுது அப்படிங்கிறத ஆச்சரியமான ஒன்று. அதனால் இந்த தீபம் அப்படிங்கிறது மிக உகந்ததாக மகாலட்சுமிக்கு உரியதாக சொல்லப்படுது. ஆனால் இதை ஒரு சில குறிப்பிட்ட நாட்களில் மட்டும் ஏற்றக்கூடாது அப்படின்னு சொல்லுவாங்க. அது எந்த நாள் அப்படிங்கிறத நான் சொல்கிறேன். இப்போ ஏகாதசி டைம் பார்த்தீங்கன்னா இரவு 7:34 வரை இருக்குது. மாதிரி வாஸ்து நேரம் பார்த்தீங்கன்னா 10:41 டு 11:17. இந்த தீபத்தை எப்போ ஏற்றணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா காலையில் பிரம்ம முகூர்த்தத்தில் ஏற்றி நீங்கள் இந்த வாஸ்து நேரம் வரையும் எரிய விட்டீங்க அப்படின்னா ரொம்ப நல்லது. இல்லை நாங்கள் ஃபுல்லாகவே ஒரு நாள் ஃபுல்லாகவே ஏற்றுறோம் அப்படின்னா ரொம்ப ரொம்ப நல்லது. இரவு வரையும் கூட நீங்கள் எரிய வைக்கலாம். இல்லை கொஞ்சம் கொஞ்சம் நேரம் நாங்கள் ஏற்றிட்டு குளிர வச்சிட்றோம் அப்படின்னா காலையில் பிரம்ம முகூர்த்தத்தில் ஒரு 1 hour ஏற்றிட்டு திரும்ப அந்த வாஸ்து நேரம் இருக்கு இல்லையா, அந்த நேரத்தை தவற விட்டுடாதீங்க. அது உங்களுக்கு நிறைய நல்லதை கொண்டு வரும். வீடு வாங்குகிற யோகம், அது மட்டும் இல்லை நிறைய நிலம் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் இருக்கிறவங்கெல்லாம் இதை செஞ்சோம் அப்படின்னா உங்களுக்கு நல்ல ஒரு பலன் கிடைக்கும். இது என்னைக்கு ஏற்றக்கூடாது அப்படின்னு பார்த்தீங்கன்னா அமாவாசையில் இதை ஏற்றவே கூடாது இந்த தீபத்தை. அதற்கு காரணம் நான் வேறு பதிவில் சொல்கிறேன். ஏன்னா பதிவு லென்த்தாக போயிட்டுருக்கு அப்படிங்கிறதுனால அதற்கு நிறைய தகவல் இருக்குது. வீட்டில் சண்டை சச்சரவு பிரச்சனை ஏதாவது ஒன்று பின்னாடி ஒன்று கஷ்டம், கண் திருஷ்டினால் ஏதாவது பாதிப்பு இருக்குன்னு தெரியுது, இல்லை பில்லி சூனியம் ஏவல் இது மாதிரி ஏதாவது நம்ம வீட்டில் பாதிப்பு இருக்குது அப்படின்னு தெரிகிறவங்க இதை சனிக்கிழமை சனிக்கிழமை ஒவ்வொரு நாளும் சனி ஓரையில் இந்த விளக்கை ஏற்றிக்கிட்டு வந்தீங்க அப்படின்னா உங்கள் வீட்டில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் அகலும். மற்றபடி நீங்கள் தினம் இந்த விளக்கை ஏற்றணும் அப்படிங்கிறது அவசியம் இல்லை. ஒரு சில குறிப்பிட்ட நாட்களில் மட்டும் ஏற்றுனா போதும். அமாவாசை அன்னைக்கு மட்டும் நான் சொன்ன மாதிரி கண்டிப்பாக இந்த தீபத்தை போடவே கூடாது.
மீண்டும் அடுத்த காணொளியில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.